வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் GN மில்ஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 300 மீட்டரில் தாங்க இந்த டூப்ளெக்ஸ் மாடல் 2 BHK வீடு அமைஞ்சிருக்கு. கிழக்க பார்த்து 2.25 சென்ட்டில் 1700 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. உள்ள என்ட்ரி ஆன உடனே லிவிங் ஹாலில் கிழக்க பார்த்து பூஜை ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் 16க்கு 12.5. வீட்டுக்குள்ளேயே இன்னர் ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி ஃப்ளோரிங்க்கு கிளாஸ் ஃபினிஷ்டு வெட்டிஃபைல் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் 8க்கு 8. இந்த வீட்டோட அழகே அதிகமாக designs and multi colour paintings கொடுக்காம ரொம்பவே சிம்பிளாகவும் நீட்டாக யூனிக்காக பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோர் சிட் அவுட் 5க்கு 8. இது வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 16க்கு 12. இது அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 10க்கு 3.5. வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 16க்கு 10. இது செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 5க்கு 8. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் 97 லேக்ஸ் தான் சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாம், நெகோஷியபிள். Thank you.